ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இப்போ ஒரு ஷாக்கிங்கான நியூஸு, பணப்பெட்டி எடுக்க முடியாமல் ஒருத்தர் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க அப்படிங்கிறது பயங்கர ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இப்போ நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ காலையிலேயே அந்த நியூஸ் வந்திருக்கு அப்படின்றதுனால தான் நான் வந்து போடுறேன். பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சு. பட் அந்த 4 லேக்ஸ் எடுக்கிறதுக்காக போனவங்க அதை தொட்டுட்டு வராமல் போனதுனால ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எலிமினேட் ஆகிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் தான், அவங்க எடுக்க போயிருக்காங்கிறதுக்கு நிஜம். பட் அந்த காசை எடுத்தாங்கங்கிற மாதிரி ஒரு ரூமர் வருது, எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வருது. ஸோ எவிக்ஷனுங்கிறது ஸ்ட்ராங்காக வருது. ஸோ நான் அனலைஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு நிறைய சோர்ஸ்லேருந்து சொல்லிட்டாங்க அது. ஸோ மேபி கன்ஃபார்ம்டு எவிக்டட் அப்படின்னா நம்ம வந்து நான் கண்டிப்பாக போட்டிருப்பேன். பட் இது வந்து கொஞ்சம் எனக்கு டைலமாக தான் இருக்குது. இதே மீறியும் நிறைய பேர் எனக்கு நேற்று லைவ் ரிவ்யூவில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி ஜாக் எவிக்டட் அப்படின்ற மாதிரி. ஸோ ஜாக்லின் இந்த பிக் பாஸ் வீட்டிலிருந்து பணத்தை எடுக்க போகும் பொழுது அங்கே ஒரு சிரமம் ஏற்பட்டு அவங்களால் எடுக்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் அப்படிங்கிறது அப்டேட். ஸோ டாப் 5 இப்போதைக்கு ரேங்கிங்ஸ் வந்து ரயான், விஷால், முத்துக்குமரன், சௌந்தர்யா மற்றும் பவித்ரா தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா அது ஜாக் வந்து சோதனைனா, ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப கான்ஷியஸாக இருந்தாங்க. எனக்கு இந்த பணப்பெட்டி கண்டிப்பாக வேணும், ஏன்னா எனக்காக வெளியே ஓட்டு போட்டிருக்க மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆனந்திக்கிட்ட பேசுவாங்க. ஆனந்தியும் வந்து உன் கேரக்டருக்கு தான் வெளியே மக்கள் ஓட்டு போடுறாங்க, உனக்காக ஒன்றும் இல்லை, அதாவது நீ வந்து விளையாடுறதுனால தான் ஓட்டு போடுறாங்க, நீ பாடுறதுனால ஓட்டு போடுற அப்படி கிடையாது, நீ எப்படி அந்த குணம் உன்னுடைய ரியாலிட்டிக்கு தான் ஓட்டு போடுறாங்க, நீ போய் பெட்டி எடுக்கிறேன்னு போய் ஏதாவது தப்பு பண்ணிடாத, உனக்கு முடிஞ்சா எடுன்னாங்க. அவங்க விளையாண்டும் பார்த்தாங்க, பட் 14 செகண்ட் மேலே தான் போச்சு. ஸோ அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் இருந்தாங்க. பட் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு உத்வேகம் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டில் விளையாடி இருக்காங்க. ஏன்னா ரயான்கிறது ஒரு டாஸ்க் நடந்திருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து ஜாக்லினுக்கு தான். பட் ஜாக்லின் வெளியேறினாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அது நிறைய வந்துச்சு. நானும் அஃபிஷியல் விசாரிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. டே என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆகுது. ஸோ மேபி இருக்கலாமான்னு சொல்லி கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அஃபிஷியலாக கன்ஃபார்ம்டாக ஆன பிறகு நான் வந்து கண்டிப்பாக நியூஸ் பண்ணுறேன். Because இதுவே நேற்று லைவில் எனக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவில் அவ்வளோ பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் அதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் வீடியோ நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இது. நான் விசாரித்த வரைக்கும் வாய்ப்புகள் 50-50%. பட்டி எடுத்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வெளியேறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜாக்லின் விளையாண்டுருக்காங்க மூணாவது டாஸ்க் அப்படிங்கிறது நிஜம். அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா எந்த ஒரு பெண்ணும் வந்து பயப்பட்டு நான் விளையாட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தள்ளி நின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஜாக்லின் வந்து அட்லீஸ்ட்டு உள்ளே வந்து விளையாடுறது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். இன்னொன்று, சௌந்தர்யா கூட லேட்டாக வந்து ட்ரெஸ்ஸு போட்டாலும் கடைசி அந்த ஒரு டாஸ்க்குக்காக அவங்க ரன் பண்ணாங்க. ஒரு ட்ராக் எடுத்து ரன் பண்ணி பார்த்தாங்க. ஒரு 12-13 செகண்டில் முடித்தாங்க அவங்க. So Soundarya can run, Pavithra can run, Jacquline can run. அப்படி இருந்தும் நான் எஃபர்ட் போடுறேன், எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு போனவங்க உள்ளே வந்தாங்களா இல்லை வெளியேறினாங்களா அப்படின்ற ஒரு டைலமா தான். ஸோ ஒரு சோர்ஸ் வந்து உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுது, இன்னொரு சோர்ஸ் வந்து இல்லை எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லுது. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். நான் கன்ஃபார்ம்டாக நியூஸ் கிடைச்சோன்னே கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த பணப்பெட்டி டாஸ்க் வந்து அன்ஃபேர் ஃபார் கேர்ள்ஸ். நீங்கள் உடனே சொல்லலாம், எப்பா இது பிக் பாஸ் ஷோ தான், ஈக்குவாலிட்டிலாம் பேசக்கூடாது, எல்லாருக்கும் தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் உருட்டலாம். ஆனால் ஒலிம்பிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸு கேர்ள்ஸும் தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சீசனே பாய்ஸும் கேர்ள்ஸும் தான் இருந்துச்சு. ஸோ பாய்ஸுக்கு ஒரு டைமிங், கேர்ள்ஸுக்கு ஒரு டைமிங் சொல்லி வச்சுருந்தாங்கன்னா it would be fair. But இது வந்து ஃபேராக இல்லாதனால maybe Jacquline would have evicted அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி நடந்துருந்துச்சு அப்படின்னா நிஜமாவே ஒரு unfair and unexpected. But it's okay. இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது அப்படின்னா அது பெருசாக ஒன்றும் ஃபீல் ஆகாது. 100 நாட்களை தாண்டி விட்டது பிக் பாஸ் அப்படின்றதுனால. ஸோ உங்களுக்கு உறுதியான தகவல் கிடைச்சோன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இது வந்து இப்போதைக்கு ரூமர் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க, ஓகேவா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.